Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட, இங்கே பாரு வெண்ணிலா, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எவ்வளோ சொன்னாலும் நம்ம விஜயை வெளியே எடுக்கிறதுக்கு நம்ம காவேரியால் முடியறதில்ல. கடைசியாக ஒரு ஆயுதமாக நம்ம யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு, அதாவது விஜயோட சித்தி கிட்ட அஜயோட அம்மா கிட்ட போய் பேசி பார்த்தா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லி காவேரியும் தாத்தாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு இப்போ போயிட்டு பேசலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகினி வந்து சொல்றாங்க பசுபதி கிட்ட, அப்பா என்னப்பா இது, விஜய் தான் உலகம்னு சொல்லிட்டு இருந்தவ விஜயை தவிக்க விட்டுட்டு கிளம்பி போயிட்டாலேன்றாங்க. எத்தனை நேரமா அவளால தாக்கு பிடிக்க முடியும், அவளால போய் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உடனே அஜயோட அம்மா கிட்ட போறாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க வந்து விஜய் மேல எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்கன்றது எல்லாமே எனக்கு தெரியும். தெரிஞ்சதுனாலதான் வந்து நான் உங்ககிட்ட இப்ப பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீங்க தான் விஜய்க்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். விஜய் வந்து கொலை பண்ணதான் உங்களுடைய புருஷன் வந்து அவர் மேல அபாண்டமா பழிய தூக்கி போட்டிருக்காரு, அது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க தான் வந்து நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லை, அது வந்து நான் எப்படி என்னால வந்து சொல்ல முடியும், நீங்க சொல்லாம வேற யாரும் சொல்லுவா, தயவு செஞ்சு வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன், நானே போயிட்டு அவர்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க ராகினிங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.